வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரவங்க நைட்டு கடலுக்கு போயிட்டு வந்தாங்க. எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து கருப்பு ஊளிங்க, ஊளி மீன் தான். இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்று கிடச்சிருக்குது. இதை இன்னைக்கு செம்மையாக புளியை ஊற்றி அவிச்சு சாப்பிட போகிறோங்க. நல்லா செவில் சுரண்டிக்கிருவோங்க. செவில் இருக்கும், செவில் சுரண்டிட்டு தான் நம்ம பொடி பொடி பீஸாக வெட்டி எடுத்துக்கிறணும். பாருங்கள், செவில் ரெண்டு பேரமும் செவில் மாற்றி மாற்றி சுரண்டிக்கிறேன்னு. இப்போ இந்த புறம் சுரண்டிக்கிருவோம். டேஸ்ட்டாக இருக்குங்க மீன். குழம்பு வச்சாலும் சரி, பொரிக்கைண்டாலும் சரி, செம்ம டேஸ்ட்டு, செம்ம ருசியாக இருக்கும். இதில் பெரிய பீஸ்லாம் இருக்குதுங்க, பெரிய பெரிய மீனுங்க வரும். எங்களுக்கு இன்றைக்கி கிடச்சது ஒரு முக்கால் கிலோ பீஸ் இருக்கும். பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கிறோமோ. ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கிறேன். நம்ம உப்பை போட்டு நல்லா உரசிக்கிருவோங்க. அவிக்கிறதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன். வத்தல், கடுகு, புளி, சின்ன வெங்காயம் தாங்க. இது தாங்க புளி ஊற்றி அவிக்கிறதுக்கு. கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ நான் வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். அதை பொடிசு பொடிசு
இருட்டு கசமாக தான் இருக்கும் நம்ம ஏரியா.
எல்லா பக்கமே இருட்டாக தாங்க இருக்கும். அந்த நிலா அன்னைக்கு மட்டும்தான் எங்கள் ஏரியாக்கும். ஏன்னு கேட்டால் நிலா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே நல்லா நிலா வெளிச்சமாக தாங்க இருக்கும். டவுனுக்குள்ளே தான் கரண்ட் இருக்கும். இருந்தாலும் நம்ம சூரிய லைட்டு இருக்கிறனால வீட்டுகள்லையும் வச்சுருக்கிறவங்களுக்கு லைட்டு இருக்கும். மற்ற இடங்கள்ல இருக்காது. பாருங்கள், சுற்றி வர இருட்டாக தான் இருக்கும். ஆனால் எந்த ஒரு பயமும் கிடையாதுங்க. எல்லா பொருளுமே நல்லா இருக்கும். கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிருவோம். வத்தல் சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம பூண்டை சேர்த்துக்கிருவோம். பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இலையை இடித்த பூண்டை சேர்த்துக்கிருவோம். நல்லா பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம்.
இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ ஒரு தட்டை போட்டு நம்ம மூடி வச்சுக்கிருவோம். கொதிக்கையும் நம்ம மீனை கழுவி சுத்தம் செஞ்ச மீனை சேர்த்துக்கிறலாம். கொதிக்க கொதிச்சு வாசம் வரும்போது தான் நம்ம மீனை சேர்க்கணும். அதோட நல்லா கொதிச்சு ஆவி வெளியில் வந்துருச்சு. வாசமும் நல்லா கம கமண்டு வாசங்க. இப்போ மீனை சேர்த்துக்கிருவோம். இப்போ மீனையெல்லாம் நல்லா புளியில் சேர்த்தாச்சு. நல்லா மீன் வெந்து கொஞ்சம் வத்தி வரையும் நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. யாரும் ஊளி மீன் கிடச்சா யாரும் மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. சும்மா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா மணக்க மணக்க புளி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ துண்டு பீஸ் தான். நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சுட சுட நாங்கள் நல்லா மீனை மணக்க மணக்க புளியை ஊற்றி வச்சுட்டு நல்ல ஒரு வாசம் வந்துட்டு டேஸ்ட் அருமையாக இருக்குதுங்க. பாருங்க, மீன் நல்லா பூ மாதிரி இருக்குது. ஏண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதான் மறுபடியும் குழம்பு ஊற்றி புளியை ஊற்றி அந்த மீனை எடுத்து சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எல்லாத்தையுமே சாப்பிடலாம், ஏன்னா எல்லாத்துக்குமே பகிர்ந்து கொடுத்து சாப்பிடணும்ல. அதனால தான் நான் ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன்.
எல்லா பேர்த்துக்கும் குட் நைட்.
நம்ம லைட்டு போட்டு வீடியோ எடுக்கிறனால வெளிச்சமாக தெரியுது. இப்போ அமர்த்த அமர்த்தின உடனே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்படி தாங்க இருட்டு கசமாக இருக்கும், குகையாக இருக்கும், இருட்டு குகையாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
போனாங்கடா எங்கள் வீட்டுக்காரவங்க, கொழுந்தன், தம்பி எல்லாரும் போனாங்கடா. இப்படி ஏதாவது நைட்டில் நல்ல மீன், நண்டோ, இறாலு எது கிடச்சாலும் சரி இப்படி சமைச்சு நைட்டு நேரத்தில் குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுவோங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்டா நாங்கள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம். நைட்டில் ஆளுக்கு ஒரு வேலை, ஒருத்தவங்க வெங்காயத்தை உரிப்பாங்க, ஒருத்தவங்க தக்காளியை வெட்டுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்து நைட்டில் இப்படி சமைச்சு எங்கள் குடும்பத்தோடு இருந்து அப்படி கலகலப்பாக பேசிக்கிட்டு அந்த குழம்போட ருசியும் அந்த டேஸ்ட்டும் அப்படி ரசித்து சாப்பிடுவாங்க சந்தோஷமாக. அதே மாதிரி நீங்களும் மீன் கிடச்சிச்சுண்டா வாங்கி நல்லா செம்மையாக இப்படி அவிச்சாவது குழம்பு வச்சாவது சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து இப்படி நைட்டு நேரம் இருட்டாக தாங்க இருக்கும். சூரியப்பம் பழுப்பு இருக்கிறனால தான் வெளிச்சங்க இருக்கும் ஒவ்வொரு இடத்துல. இங்கேருந்து நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு போனாலும் இருட்டாக தாங்க இருக்கும். ஏன்டா எங்கள் ஊருக்கு நிலா வெளிச்சம் இருந்தால் நல்லா பட்டா பகல் மாதிரி இருக்குங்க. நல்லா ஊருக்கே வெளிச்சம் மாதிரி நிலா வந்துச்சுன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். பார்க்கவும் நல்லா இருக்கும் ஏரியா. இப்போ பாருங்க இருட்டு வரேன்னு சொல்லியும் இருட்டாகவே இருக்குது. சுட சுட இருக்குதுங்க மீன்.